Hello friends, welcome to SKV A1 channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard social science new புக்கில் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான சில வினாக்கள் தான் வந்து வித் ஷார்ட்கட்டோடு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? Answer Nagalapuram. Answer Nagalapuram. Okay, shortcut பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவசுப்பிரமணியனார் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவ சிவ அப்படிங்கும்போது சிவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதே நாகலாபுரம் அப்படிங்கிறப்போ நாக, அதாவது நாகம்னா என்னது? பாம்பு. சிவன் கழுத்தில் வந்து பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போது சிவசுப்பிரமணியனார் அப்படிங்கும்போது சிவன். ஸோ நாகலாபுரத்துலேருந்து நாகம் எடுத்துக்கிறோம். நாகம்னா பாம்பு. ஸோ அப்போ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சிவன் கழுத்தில் பாம்பு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிவசுப்பிரமணியனார் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சர் வந்து நாகலாபுரம் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் மருது சகோதரர்கள். ஆன்சர் மருது சகோதரர்கள். ஓகே, இதுக்கு shortcut பாருங்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து பள்ளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதேமாதிரி மருது சகோதரர்கள் அப்படிங்கும்போது சகோதரர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது பள்ளிங்கும் போது ஸ்கூலில் இல்லையா, ஸ்கூலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த சாதி வேறுபாடு எதுவும் இல்லாமல் அங்கே படிக்கிற எல்லாருமே எப்படி பழகணும் அப்படின்னா சகோதரர்கள் மாதிரி. சரிங்களா? தன் உடன் பிறந்த சகோதரர்கிட்ட நம்ம எப்படி பழகுமோ அந்த மாதிரி வந்து ஜாதி வேறுபாடு எதுவும் இல்லாமல் பழகணும். சரியா? அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிறப்போ நமக்கு சகோதரர்களாக பழகணும். ஸோ சகோதரர்கள் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். சகோதரர்கள் அப்படிங்கும்போது மருது சகோதரர்கள் அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கே அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறத கொஷின். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கே அனுப்பப்பட்டார்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தா. கல்கத்தாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா சுல்தான் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து சுல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்கத்தா அப்படிங்கும்போது கல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது கல் அப்படிங்கும்போது ஒரு கல்லால் நம்மளை யாராவது அடித்தாங்க அப்படின்னா நமக்கு எப்படி சுல்லுன்னு வலிக்கும். கல்லை யாராவது தூக்கினாலும் அடிக்கும் பொழுது நமக்கு எப்படி வலிக்குது? சுல்லுன்னு வலிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது சுல்தான் கல்கத்தா அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சுல்தான்ங்கிற வார்த்தை பார்க்கும்போது கல்கத்தா அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சரிங்களா?
அடுத்தது நாலாவது கொஷின், பாளையக்காரர் முறை தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? பாளையக்காரர் முறை தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் விஸ்வநாத நாயக்கர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். ஓகே, shortcut பாருங்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாளையக்காரர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா பாளைய அப்படிங்கிறத பழைய, இந்த பாக்கிட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காலை எடுத்துகிட்டு அப்படின்னா பழைய அப்படின்னு வருது இல்லையா. ஸோ பழைய, சரியா, பழைய முறை, பழைய முறை, பழைய முறை அப்படின்னா அதாவது பழங்காலத்தில் எப்படி இருந்தாங்க அப்படின்னா அரசர்கள் ராஜாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அரண்மனையில் வேலை செய்கிறதுக்காக ஆள்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, வேலையாட்கள் வச்சுருப்பாங்க. அந்த வேலையாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னா அரசர்களுக்கு விசுவாசமாக இருந்தாங்க. சரிங்களா? விஸ்வநாத அப்படிங்கும்போது விஸ்வாசம். சரிங்களா? விஸ்வநாதங்கும்போது விஸ்வாசம், பாளையக்காரர் அப்படிங்கும்போது பழைய, பாளையக்காரர் முறை அப்படிங்கும்போது பழைய முறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? பழைய முறை, பழங்காலத்து முறை எப்படி இருந்துச்சுன்னா அரசர்களுக்கு அங்கே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் வந்து ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது பாளையக்காரர் முறை அப்படிங்கும்போது ஈஸியாக பழைய முறை, பழைய முறையில் எப்படி இருந்தாங்க, விசுவாசமாக இருந்தாங்க. ஸோ அப்போ விஸ்வநாத நாயக்கர் அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது அஞ்சாவது கொஷின், கட்டபொம்மன் எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? கட்டபொம்மன் எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் கயத்தாறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கயத்தாறு. ஓகே, shortcut பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டார், அதாவது ஒருத்தர் வந்து தூக்கிலிடணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கயிறு. சரிங்களா? அதாவது கயத்தாறில் இருக்கக்கூடிய இத்தையும் தாவையும் எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன வரும், கயிறு அப்படிங்கிறது வரும். ஸோ நம்ம அதை தான் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? தூக்கிலிடப்பட்டார் அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுது, கயிறு. ஸோ கயத்தாறு அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SKV A1 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.